Thanks for watching Vaikuntam T V.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் கே ராம். இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி ஷஷ்டி. இன்றைய நாள் முழுவதுமே திதி ஷஷ்டி. நட்சத்திரம் அனுஷம். இரவு ஒன்பது மணி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு கேட்டை. நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யம கண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் அசுபதி பரணி. தேய்பிறை சஷ்டி திதியாகவும் கரி நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் இரண்டு, விதி எண் ஐந்து. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கடந்த காலங்களில் அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களையோ அடமானம் வைத்த தங்க நகைகளையோ மீட்டெடுக்கக்கூடிய அளவுக்கு வருமானங்களும் வாய்ப்புகளும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பில் சிங்கமாகவும் உதவி செய்வதில் தங்கமாகவும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க ஆகாஷலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே எக்ஸ். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கும். கடந்த காலங்களில் திட்டமிட்ட உழைப்பிற்கு மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சட்டத்துறையில் உள்ளவங்க நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அங்கமாக இருந்தாலும் தங்கமாக இருந்தாலும் பங்கமில்லாமல் பாதுகாப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க சந்தக்கட மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I W. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் போட்டிகள் விலகும். உங்களுக்கான சிறப்புகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் தானாகவே விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நேரங்கள் நேர்மையானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க பவள விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் வி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வீண் பழிகளிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அவமானம் என்பது வெற்றியின் அஸ்திவாரம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க கஜலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி யு. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கலையுலக வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பிராபலங்கள் விலகி பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையில் தளர்வு ஏற்பட்டாலும் வளர்வதற்கான முயற்சிகளை வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் டி. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் களை கட்டும். மன கஷ்டங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். காதல் நிலையில் கூட கௌரவம் விட்டு போகாத, உங்களுக்கான கௌரவம் கெட்டு போகாத சூழலை தக்க வைக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பும் துணிச்சலும் அதிர்ஷ்டத்தின் அம்சம் என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க அபயாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ எஸ்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சான்றோர்களின் சந்திப்புகள் கிடைக்கும். வாராத பணம் வந்து சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். நீண்ட நாள் கலையுலக ஆசை, அதாவது சின்ன திரையில் உள்ளவர்களுக்கு வண்ணத்தர வாய்ப்புகள் குவியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனுபவம் என்பது அறிவை வளப்படுத்தும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சத்துரு தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஆர். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் குறுக்கீடுகள் விலகும். இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆட்டோ டிரைவர் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சந்தோஷமான சவாரிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இருண்ட வாழ்க்கையை நினைத்து அரண்டு போகாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க காரைக்கால் அம்மையார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி கியூ. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் பலன் தரும். அதிகார பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஐஏஎஸ் சம்பந்தப்பட்ட ஐபிஎஸ் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு சிறந்த மனிதருக்கான புகழ் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையின் நோக்கத்தையும் வாழ்வதற்கான தாக்கத்தையும் வகுத்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க மங்கையர் கரஷி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எஸ். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியம் சரியாகும். புதிய புதிய அறிமுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். இசை சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு கடல் கடந்த பயணங்களும் கௌரவ வாய்ப்புகளும் திடீர் பிரபல்யங்களும் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்தவர்களை நம்புவதை விட ஆண்டவனை நம்புவதே மேலானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க வினை தீர்த்த விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ கியூ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு விடுபட்ட பணிகள் தொடரும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியங்களை நடத்தி காட்டக்கூடிய பக்குவங்கள் மிகுதியாகும்.
சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இருக்கிற பொருளை விட இல்லாத பொருளுக்கு ஏக்கமும் எதிர்பார்ப்பும் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க சூரிய பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஏ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொலைபேசி தொல்லைகள் விலகும். குடும்பத்தில் அன்பு அந்யோன்யம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அலைபேசி சம்பந்தப்பட்ட செல்போன் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழையின் சாபமும் எஜமானின் பாராட்டும் ஆபத்தானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க சௌந்திர நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எம்.
Thanks for watching Vaikuntam T V.